வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம பதனி பொங்கல் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த உலக்கில் 1.5 உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். 1.5 உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், பதனி வந்து 1.5 லிட்ரு பதனி வாங்கியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தண்ணி ஊற்றாமல் பதனியிலே தான் நம்ம உல வைக்க போகிறோம். பதனியிலே தான் அரிசியை வேக வைக்கணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பதனியிலேயே தான் நம்ம உல வைக்கணும். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. பதனியை நல்லா இருத்து, அடியில் சுண்ணாம்பு உறைஞ்சிரும். பதனியை நல்லா இருத்து ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதுலேயே அரிசியை களைஞ்சி போட்டுருவோம். அவ்வளோ மணமாக இருக்குங்க அந்த பதனி காய காய. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம பனைமரத்தில் வர்ற எல்லாமே நம்ம உடம்புக்கு நல்லது தான். வெல்லமாக இருக்கட்டும், கருப்பட்டியாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு நல்லது தான். பாருங்க, தண்ணி ஊற்றாமல் பதனியிலே தான் வேக வைக்கணும். நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்தோடனே வெல்லம் நெய்யெல்லாம் போட்டு நம்ம இறக்கிடணும்.
பாருங்க, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்குருவோம். கொஞ்சமாக தான் போடணும் உப்பு. இப்போ வெல்லத்தையும் போட்டுக்கிடுவோம். 1.5 உலக்குக்கு 1/4 கிலோ வெல்லம் போட்டிருக்கேன். ஏன்னா பதனியில் ஏற்கனவே இனிப்பு நிறைய இருக்குது. அதனால் 1/4 கிலோ வெல்லம் போட்டால் போதும். தேங்காய் பூவையும் போட்டுக்கிடுவோம். நல்லா ஒரு தேங்காயை நல்லா பெரிய மூடியாக ஒரு மூடி திருவி வச்சுருக்கேன். அதையும் நல்லா கலந்து கிண்டி விட்டுக்குருவோம். நல்லா வெல்லம் கரையிற வரையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க வெல்லம் கரையிற வரைக்கும். பாருங்கள் நல்லா எப்படி வந்திருக்குன்னு சோறு. இப்போ நெய்யை ஊற்றிக்கிடுவோம். நெய்யை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வேறு எதுவுமே பருப்பெல்லாம் போட தேவையில்லை. சோறு ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கருப்பட்டி வாடை மாதிரி வரும். அந்த பதனியோட டேஸ்ட்டே தனிதாங்க.
சோறு நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி நல்லா வந்திருக்குன்னு. இந்த பதனியோட வெல்லத்தை போட்டோடனே நல்லா கலராக வந்திருக்கு. இப்போ நம்ம எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கி பரிமாறிடுவோம்.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கரெக்டாக நல்லா திட்டமாக வந்திருக்கு. இப்போ அடுப்பு அமர்த்திடுவோம். இறக்கி பரிமாறி பாரம்பரியமான பதனி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம். ரொம்ப சத்தானது, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கொண்டு ஒரு நாள் செஞ்சு பாருங்கள்.